வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருகூரில் தாங்க இருக்கோம். இவர் மிஸ்டர் கீர்த்தி கண்ணன், சர்டிஃபைடு இன்ஜினியர், நம்ம டீமோட பெஸ்ட் இன்ஜினியர்னே சொல்லலாம். கோயம்புத்தூர் ஃபுல்லாமே ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குங்க. ஸோ இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் என்னன்னா 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூம் வீடு 2.25 சென்ட்டில் நான் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப தன்னடக்கமான இன்ஜினியருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி வீடு கட்டணும், நீங்கள் கோயம்புத்தூர் ஃபுல்லாக எந்த ஏரியாவில் உங்கள்கிட்ட லேண்ட் இருந்தாலும் சரி, இல்லை லேண்டோடு சேர்த்து உங்களுக்கு பில்டிங் பண்ணி தரனாலும் நம்ம டீம் சார்பாக நம்ம இன்ஜினியர் கீர்த்தி கண்ணன் வச்சு நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் உங்கள் பட்ஜெட்டில் கட்டி கொடுத்துருக்கோம். இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா 60 lakhs நம்ம பில்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 3 BHK book பண்ண டைம் பார்த்தீங்கன்னா 2 months ஆச்சு. இன்றைக்கி காங்கிரீட் ஒர்க் போயிட்டுருக்கு. நம்ம கிளைண்ட்டு பாருங்கள், ஹாப்பி கஸ்டமர், நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ அவங்க ஃபேமிலி ஃபுல்லாமே வந்திருக்காங்க காங்கிரீட் போடுறதுக்கு. இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பேஸ்மெண்ட்லேருந்து போவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெட் சாயில், அதாவது செம்மண் பூமிங்க. ஸோ இதில் நம்ம பேஸ்மெண்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃப்ளையாஷ் கல்லில் பண்ணுறோம். என்ன பர்பஸ்க்காகன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்ல பண்ணால் கரையான் பிரச்சனை நிறையா வருதுன்னு கம்ப்ளைண்ட் நிறையா இருந்தது. ஸோ அதுக்காக ஃப்ளையாஷில் நம்ம பேஸ்மெண்ட் ஒர்க் பண்ணுறோம். அதுக்கு மேலே வர எல்லாமே செங்கல் தான். நீங்கள் பார்த்தாலே பில்டிங்கில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. மெட்டீரியலை பொறுத்த வரைக்குமே எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தாங்க பண்ணுறோம். சிமெண்ட்டு, ஜல்லி எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் போட்டிருக்க எம்சன் பீசன் எதுவுமே உங்களுக்கு டஸ்ட்டு வந்துடாதுங்க. ப்ராப்பர் மெட்டீரியலை தான் போட்டு கொடுத்துருக்கோம். மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாமே வாய்மொழியாக சொல்கிறது கிடையாதுங்க. உங்களுக்கு பேப்பர்லேயே அடித்து பத்திரத்தில் அடித்து கொடுத்துட்றோம். உங்களுக்கு பாண்ட் பேப்பர் முதற்கொண்டு அதில் பிரிண்ட் பண்ணி நாங்கள் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன காலம் மார்க் பண்ணுறோம், பிளானாக போட்டு என்னென்ன மென்ஷன் பண்ணி உங்களுக்கு என்ன கொட்டேஷன் கொடுத்துருமோ அதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு பைசா கூட வாங்குறது கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், பில்டிங் எவ்வளோ வேகமாக ஸ்பீடாக நடந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். ஸோ ப்ராப்பர் க்யூரிங் டைம். அதுவும் பக்கத்தில் இன்னொரு சைட்டுமே நம்ம புக் பண்ணியிருக்கோம். இப்போ அது வந்து இப்போ தான் குழி எடுத்திருக்கோம். ஸோ இப்போ பில்டிங் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்டையெல்லாம் போட்டு காங்கிரீட்டுக்கு உண்டான செட்டப்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம கஸ்டமரும் உள்ளே வந்துட்டாங்க, அவங்க ஃபேமிலி ஃபுல்லாமே உள்ளே வந்துட்டாங்க. இப்போ கஸ்டமரை பற்றி சொல்லணும்னா இவங்களுக்கு நம்ம லேண்டு பார்த்து கொடுத்ததுலேருந்து அதுக்கு லோன் ப்ராசஸ்லேருந்து அவங்களுக்கு ஸ்டேஜ் பேமெண்ட் எல்லாமே நம்ம தான் ஃபாலோ பண்ணி இன்ச் பை இன்ச், அதாவது கீ ஹேண்ட் ஓவர் வரைக்கும் அவங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே நம்ம டீம் சார்பாக தாங்க நடந்துகிட்ருக்கு. நம்ம இன்ஜினியர் பார்த்தீங்களே, அது அவங்க ஃபேமிலி எல்லாருமே எவ்வளோ கொலாஜாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம ப்ராஜெக்டை புக் பண்ணதுலேருந்து டே 1லேருந்து, அதாவது டே 5 months, அதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டு வரைக்குமே கஸ்டமருக்கு மியூச்சுவல் வந்து ப்ராப்பராக இருக்குங்க. நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதை மட்டும் தாங்க பண்ணுறோம். இப்போ நம்ம பூஜைக்கு உண்டான ப்ராசஸ், அதாவது ஹிந்து கல்ச்சர் படி என்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அதை வந்து அவங்க ஃபேமிலியை கூப்பிட்டு நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்குண்டான ப்ராசஸ் மேஸ்திரி வந்துட்டாருங்க. மேஸ்திரி பூஜைக்கு உண்டான எல்லா ப்ராசஸும் பண்ணிட்டாங்க காங்கிரீட்டுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீடு புக் பண்ண ஆசைப்பட்றீங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு வீடு நானே பார்த்து பார்த்து கட்டணும் அந்த மாதிரி நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் எங்கள் டீமை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எதுக்காக சொல்கிறேன்னா டே பை டே உங்களுக்கு என்னென்ன ப்ராசஸ் நடக்குங்கிறது குரூப் க்ரியேட் பண்ணி அதில் உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இது வந்து நாங்கள் வாய்மொழியில் சொல்லுங்க, எல்லாமே ப்ராப்பராக எல்லாமே உங்களுக்கு என்ன மாதிரி வேணுங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு எல்லாம் மென்ஷன் பண்ணி நீங்கள் என்ன பிராண்ட் போட சொல்கிறீங்களோ அதுவுமே மென்ஷன் பண்ணி அதில் எந்த சேஞ்சஸுமே இருக்காது. நீங்கள் டெய்லி ஒரு சைட்டில் உங்கள் சைட்லேருந்து யார் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி உங்களுக்கு உண்டான வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கரண்ட்டில் 20 பில்டிங் போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த பில்டிங்கெல்லாம் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணுன்னா கூட நீங்கள் பார்த்துக்கலாம். காங்கிரீட் மிக்சிங் பார்த்தீங்கன்னா M20 குவாலிட்டியில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கோயம்புத்தூருக்கு M20ங்கிறது ரொம்ப ஹை குவாலிட்டி தாங்க. ஸோ சென்னை சைட்லாம் பார்த்தீங்கன்னா M25 அதுக்கு மேலே போயிட்டுருக்கும். ஸோ கோயம்புத்தூர் சைடில் பொறுத்த வரைக்கும் M20ங்கிறது பக்கா குவாலிட்டியான காங்கிரீட் மிக்சிங்க. ஸோ அந்த ப்ராசஸ் தான் நம்ம இன்ஜினியர் சைட்லேருந்து சஜஷன் கொடுக்கறது. கஸ்டமர் சைடு லோ பட்ஜெட் பண்ணுறதுனாலும் நாங்கள் என்ன பண்ண கேட்டாலும் நாங்கள் எங்கள் சைடில் ப்ராஃபிட்டை கம்மி பண்ணணும்னு யோசிப்போமே தவிர பில்டிங் மெட்டீரியலையோ எதுலேயுமே கை வைக்க மாட்டோம். ஸோ எதுக்காகனா நாங்கள் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். குவாலிட்டி தாங்க நமக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை கொண்டு வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் 25 பில்டிங் வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ கரண்ட்டில் போயிட்டுருக்கேங்க. அதுக்கு முன்னாடி முடிச்சு கொடுத்த பில்டிங்கும் ஏகப்பட்ட பில்டிங் பண்ணி முடிச்சு கொடுத்தாச்சு. அடுத்து நீங்கள் இதே மாதிரி இருகூரில் உங்களுக்கு பில்டிங் வேணும்னா 55 லேக்ஸ்லேருந்து 85 லேக்ஸ் வரைக்கும் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு 2 BHK 3 BHK அதுக்கு மேலே வேணும் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணாலுமே லேண்ட் இருக்குங்க. நீங்கள் வந்து புக் பண்ணாலும் எங்கள்கிட்ட வந்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி டியூப்ளெக்ஸ் வேணுமா, சிம்ப்ளெக்ஸ் வேணுமா, இல்லை 44 வேணுமா, உங்கள் பட்ஜெட்டில் என்னென்ன பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணித்தர முடியுமோ எல்லாமே பண்ணித்தரோங்க. மேலும் உங்கள் டீட்டெயில் தேவைப்படுதுன்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை மறக்காமல் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ஹாப்பி கஸ்டமராக இருக்கலாம். வாங்க.